நீங்க சிஇஓ விட பெரிய அறிவா இருந்தவரா அப்படின்னு ஒரு ஆசிரியரை பார்த்து கேட்கிறாரு. அவரு மாணவர்கள் எல்லாரும் சமம்ன்றாரு. அதுக்கான பதில் அவர்கிட்ட இருந்து வர்றது தவறான முறையில வருது.
சரி ஐயா, இல்ல இல்ல இங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு, டிஸ்டர்பன்ஸா இருக்கு. இல்ல
ஆன்மீக பேச்சாளர் mahavishnu கைது செய்யப்பட்டதற்கு எதிராக செய்தியாளர்களிடம் பேசிய அவரது சீடன் ஒருவர் பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் தெறித்து ஓடிய சம்பவம் அரங்கேறியுள்ளது.
இல்லைங்க, மதம் சார்ந்த நிகழ்ச்சியை ஒரு அரசு பள்ளியில் நடத்துறது வந்து
ஐயா, இது மதம் சார்ந்து மோட்டிவேஷன்ன்றது மதம் சார்ந்து இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ல இருந்து முஸ்லீம்ல இருந்து சர்ச்சிலையும் போயிருக்காரு, இது அரபு நாடுலையும் போய் கிளாஸ் எடுக்கிறாரு. அவர் இறைத்தன்மைன்னு தான் ஐயா சொல்லுவாரு, கடவுள்னு பேரிட்டு சொல்லவே மாட்டாரு. இறைத்தன்மை, இறை துகள். இப்போ பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றான், அதாவது கடவுள் துகள் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி ஒரு இறை சக்தி கடவுள் துகள் இறைத்தன்மை பஞ்சபூதத்துல இருக்கு, அது சப்போர்ட் பண்ணதான் சொல்றாரு.
இந்த அளவுக்கு நீங்க ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நீங்க சொல்றப்பவே மெச்சூரா இருக்கிற எங்களுக்கே புரிதலுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது.
ஒருவேளை இந்த விவகாரத்துல அவர் கைது செய்யப்பட்டா
சின்ன பசங்க அதை கேட்கிறப்ப அவங்களுக்கு ஈஸியா புரிதல் இருக்குமான்றதுதான் கேள்வி.
ஐயா ஒரே விஷயம், இப்போ நீங்களே சொல்றீங்க சின்ன பசங்களுக்கு புரிதல் இருக்குமா? இப்போ நம்ம தான் நிறைய அறிவோட பார்க்குறோம். சின்ன பசங்க வந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருப்பாங்க, புரியுதுங்களா ஒரு விஷயம்? சின்ன பசங்களுக்கு தான், அதாவது பசுமரத்து ஆணி தான் டச்சு. சின்ன பசங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்தா அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு
இல்ல, அவங்க மத்தியில அறிவியலுக்கு உகந்த அது மந்திரம் சொன்னா மழை பெய்யும், மந்திரம் சொன்னா பறந்து போகும்,
மழை பெய்யும் அதுதான் தப்பான கருத்து.
அப்படிலாம் சொல்லவே இல்லை.
அது அறிவியலுக்கு எதிரானது இல்ல. அதை
இல்ல
மந்திரத்துக்கு இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
சொல்லியிருக்காரு.
அவர் கண்டுபிடிச்சு சொல்லலை இந்த விஷயத்த.
இல்ல, அதை வந்து ஒரு மாணவர்கள் மத்தியில வைக்கும் போது இது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறோம்.
இது ஐயா நீங்க சொல்லுங்க ஒரே விஷயம், அவர் சொல்லலை நான் மந்திரம் பண்ணி மழை வர வச்சேன்னு சொல்லலை. நம்ம
இல்ல அந்த
இல்ல,
முன்னோர்கள்
வீடியோ இருக்கு.
அந்த கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில வைக்கும் போது அவங்களோட மனநிலை என்ன இருக்கும்? அப்படின்னா நம்ம அறிவியல் படிக்கிறோம்.
ஜி நீங்க ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க. இப்போ வள்ளலார் என்ன, வள்ளலார் வந்து இப்போ எத்தனை வருஷம் இல்ல வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூடையில இருந்து கூடையை துணியால மூடி அதுல இருந்து தங்கம் இருந்து சொல்றாங்க.
இல்ல, வள்ளலார் மந்திரம் சொன்னா மழை பெய்யும்னு சொல்லலையே.
எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீங்க சித்தர்களோட ஹிஸ்டரியை பாருங்க. அந்த சித்தர் அப்படி சொன்னாரு, அதைத்தான் சொல்றாரு.
சார் சார் சின்ன ஒரு கேள்வி.
சொல்லுங்க ஐயா.
வள்ளலார் சொன்னாருன்றீங்க, வள்ளலாரும் இவரும் ஒன்னா சார்?
அப்படி இல்லை சொன்னாங்க அப்படின்றத நல்ல
இல்ல, ஓலைச்சுவடியில எழுதியிருக்கான் மந்திரங்கள், இந்த மேஜிக்கல் மந்திரங்கள் இருக்கான். அதாவது நெருப்பு மழை பொழியுமா, இந்த மாதிரி நிறைய மேஜிக்கல் மந்திரங்கள் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல சார், அவர் என்ன சொன்னாரு இதெல்லாம் இப்படி
இது எவ்வளவு வந்து ஒரு மாணவர்களை முட்டாளாக்குற ஒரு விஷயம். அப்ப வெள்ளைக்காரன் வந்தா அந்த ஓலைச்சுவடி அழிச்சிட்டான்னு சொல்றாங்க.
ஐயா மாணவரை
அப்ப வெள்ளைக்காரன் வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி நெருப்பு மழை பொழிஞ்சவனை வெளியே துரத்திருக்கலாமே சார். அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா பேசவில்லை, மாணவர்கள் மத்தியில மூட நம்பிக்கை விதைக்கிறார் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. சிம்பிள் கேள்வி.
ஐயா ஐயா அவர் மூட நம்பிக்கையை விதைக்கல ஐயா.
அவர் சோறு போட்டாரு உதவுனாருங்கிறது அப்பாட்.
இல்ல எல்லாரையும் நேசிங்க, அன்பா இருங்க, அதைத்தான் சொல்றாரு ஐயா, வேற எதுவும் சொல்ல.
அதுதான் சொல்றேன், அது விட்டுருங்க ஐயா, அதுக்குள்ள வரல.
எல்லாரையும்
நீங்க
ஒருவேளை இந்த விவகாரத்துல
நேசிக்கணும்னு சொல்றவர் தான் இருங்க. எல்லாரையும் நேசிக்கணும்னு சொல்றவரு ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்கிறப்ப நீங்க சிஇஓ விட பெரிய அறிவா இருந்தவரா அப்படின்னு ஒரு ஆசிரியரை பார்த்து கேட்கிறாரு. அவரு மாணவர்கள் எல்லாரும் சமம்ன்றாரு. அதுக்கான பதில் அவர்கிட்ட இருந்து வர்றது தவறான முறையில வருது.
சரி ஐயா, இல்ல இல்ல இங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு, டிஸ்டர்பன்ஸா இருக்கு. இல்ல
நான் பேசுறேன் ப்ரோ.
அவரோட ஃபாலோவர்ஸ் தான் சார். நான் ஜஸ்ட் நான் நெய்வேலி, என்னோட பேர் கோதண்டராமன் சார், நெய்வேலி இருந்து வரேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.